கோவில்பட்டி அருகே கடம்பூர் வழியாக சேர்மா தேவி கீழபாப்பாக்குடிக்கு ஆவணம் இன்றி கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 71,850 பறிமுதல். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கடம்பூர் ஜங்ஷனில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அனந்தலட்சுமி தலைமையில் சிறப்பு உதவி ஆய்வாளர் பிச்சை, தலைமை காவலர் ராஜாராம், பெண் காவலர் சமுத்திரகனி ஆகியோர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த மாருதி சுசுகி எக்கோ ஸ்டார் வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தபோது வாகனத்தில் ஆவணம் இன்றி ரூபாய் 71,850 இருப்பது கண்டறியப்பட்டது. விசாரணையில் திருநெல்வேலி மாவட்டம் சேர்மாதேவி கீழப்பாப்பாக்குடியை சேர்ந்த பெருமாள் சேட் மகன் ஜெகதீசன் மற்றும் ஓட்டுநரான முத்துசாமி மகன் அருள்ராஜ் என்பதும் இவர்கள் பீடி பண்டல்களை கமுதியில் கொடுத்துவிட்டு அதற்கான பணத்தை வசூல் செய்துவிட்டு கடம்பூரில் வசூலுக்காக வந்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து விசாரணையில் அவர்களிடம் 15,000 ரூபாய்க்கான ஆவணம் மட்டுமே இருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து கைப்பற்றப்பட்ட பணத்தினை கோவில்பட்டி தாசில்தார் சரவண பெருமாள் மற்றும் தேர்தல் பிரிவு துணை தாசில்தார் வெள்ளத்துறை ஆகியோரிடம் ஒப்படைத்தனர்.
அதில் ஃபார்மட் இருக்கும் மேடம், அதை ஓப்பன் பண்ணுங்க. ஏற்கனவே அடிச்சிருக்காங்க.
இந்த சிஸ்டத்தில் அடிச்சிருந்தாங்க.
எல்லாம் அடிச்சிருக்காங்க. அது டெஸ்க்டாப்னு ஏதோ இருக்குது மேடம். லாஸ்ட் டைம்
நீங்கள் அதை அவங்களுக்கு எழுதுனதை நீங்கள் அப்படியே நீங்கள் எழுதிடுங்க மேடம். அந்த இதில் வந்து அதோட நீங்கள் எப்படி எழுதுறாங்கன்னு வேணால் பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ஃபோட்டோ.
எடுத்துட்டு எழுதுங்க. இல்லை, நீங்கள் என்ன இருக்குல்ல.
அவன் கையெழுத்து போடணும்.
நீங்கள் ஒரு ஃபார்மட் கொடுக்கணுமா?